இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/9/2025 ஆவணி 21 செப்டம்பர் சனிக்கிழமை. இன்று சதுர்த்தி, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் பிரீத்தி, சிம்மம் புளிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிசு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.